இன்றைக்கி முருகனுக்கு ரொம்ப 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 பிடிச்ச நைவேத்தியமான திருப்பாகம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை நல்லா சலிச்சு எடுத்துட்டு ஸ்டவ்வில் கடாய் வச்சு நல்லா லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் அந்த மாவை வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா எந்த கப்பில் கடலை மாவு எடுத்தோமோ அந்த கப்பில் 2 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கிட்டேன். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் 2 கப்பு எடுத்துக்கிட்டேன். அது கூட இந்த கடலை மாவை கலந்து கட்டிப்படாமல் கலந்து எடுத்துக்கணும். நல்லா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கிட்டு ஸ்டவ்வில் கடாய் வச்சு இந்த கலந்து வச்சதை அது கூட சேர்ந்து கடாயில் சேர்த்து நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். அது ஒரு கெட்டி பதத்துக்கு வரும்போது குங்குமப்பூ இருக்கிறவங்க குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். என்கிட்ட குங்குமப்பூ இல்லாதனால ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆரஞ்சு கலர் சேர்த்துக்கிட்டேன். ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு தான் கேசரி பவுட்ரு ஆரஞ்சு கலர் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து கிண்டிட்டு எந்த கப்பில் கடலை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு ஜீனி சுகர் இது கூட ஆட் பண்ணணும். சுகர் ஆட் பண்ணோன்னா நல்லா இலக்கம் கொடுக்கும். அதுக்கப்புறமா ஒரு 10-15 முந்திரி பருப்பை 1 2ஆக பொடி பண்ணி அது கூட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து இப்போ நல்லா எல்லாத்தையும் கிளற ஆரம்பிக்கணும். இப்போவும் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் கிளற கிளற தான் அடி பிடிக்காது, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா நல்லா கிளறி கிளறி இன்னும் கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வரும்போது நெய் சேர்க்கணும். இந்த ஸ்டேஜுக்கு வந்தோன்னா நெய் சேர்த்துடலாம். நெய் வந்து ஒரேடியாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். கொஞ்சமாக நெய் ஊற்றி இந்த மாதிரி கிளற ஆரம்பிச்சிடணும். நெய் கொஞ்சம் உறிஞ்சும். நெய் உறிஞ்ச உறிஞ்ச கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு 50 ml வரைக்கும் நெய் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக இறக்க போகிற சமயத்தில் 5-6 ஏலக்காய் தூள் நல்லா பொடி பண்ணி இது கூட சேர்த்து எடுத்துக்கிட்டால் முருகனுக்கு ரொம்பவே பிடிச்சமான நைவேத்தியமான திருப்பாகம் ரெடி. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். முருகனுக்கு ரொம்பவே பிடிச்ச இன்றைக்கி 6ஆம் நாளான சூரசம்ஹாரத்தன்னைக்கு இந்த நைவேத்தியம் தான் நாங்கள் படைத்தோம் சாமிக்கு திருப்பாகம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.